அந்த அரிசியை பரப்பி அல்லது நெல்லை பரப்பி அதில் எழுத்துக்களை எழுதுவது, அதுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது இந்த vijayadashami நாள். நம்ம வாழ்க்கையில் ஒரு செயலில் தொடங்கி வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் வேறு எதுவுமே பார்க்க வேண்டாம். நாள், நட்சத்திரம், கிழமை எதுவுமே பார்க்க வேண்டாம். அது விஜயதசமியாக இருந்தாலே போதுமானது. Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் நான் வெற்றி பெறணும், அதுக்கு என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் தோல்விகளை நிறைய சந்திச்சுட்டேன், அடுத்து எடுக்கக்கூடிய ஸ்டெப்பாவது நான் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு எந்த நாளில் நான் வழிபாடு செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் அவங்களுக்குள்ளே ஓடுது. அதற்கு ஒரு அற்புதமான நாள் என்ன அப்படின்னா vijayadashami. இந்த vijayadashami நாளில் என்னென்னலாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த vijayadashami நாட்களில் எந்த ஒரு செயலை, நல்ல செயல்களை செய்தாலும் அதனுடைய பலன் நமக்கு அபரிமிதமாக இருக்கும். அதற்கு உதாரணம் தான் படிக்கக்கூடிய குழந்தைகளை முதல் முதலாக வகுப்பில் சேர்க்கிறாங்க, ஸ்கூலில் சேர்க்கிறாங்க அப்படின்னா இந்த vijayadashami நாளுக்கு அங்கே ஸ்பெஷல் அட்மிஷன் அப்படிங்கிறது உண்டு. முதல் முதலாக ஒரு குழந்தை வித்யாபியாசம் பண்ணுது அப்படின்னா, அதாவது அந்த அரிசியை பரப்பி அல்லது நெல்லை பரப்பி அதில் எழுத்துக்களை எழுதுவது, அதை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அதுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது இந்த vijayadashami நாள். நம்ம வாழ்க்கையில் ஒரு செயலில் தொடங்கி வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் வேறு எதுவுமே பார்க்க வேண்டாம். நாள், நட்சத்திரம், கிழமை எதுவுமே பார்க்க வேண்டாம். அது விஜயதசமியாக இருந்தாலே போதுமானது. இந்த vijayadashami அன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்னென்னா, நம்ம இந்த ஒன்பது நாள் நவராத்திரி முடிஞ்சிருது இல்லையா, அந்த ஒன்பதாவது நாள் saraswathipooja அன்னைக்கு நம்ம ஆயுதங்கள் எல்லாம் வச்சு பூஜை பண்ணுறோம். புக்குகள், நோட்டு புக்குகள் எல்லாம் வச்சு பூஜை பண்ணுறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு நாள் இந்த ஒரு பரிகாரத்தை எல்லாரும் செய்யணும். ஆனால் செய்ய மாட்டீங்க, ஆனால் கண்டிப்பாக செய்யணும், செஞ்சால் நல்லது. நிறைய பேருக்கு இந்த மொபைல் ஃபோன் தாங்க ஒரு வியாபார நோக்கத்துக்கு உரியதாகவே இருக்குது. அவங்க பணம் வரக்கூடிய வழியே இந்த மொபைல் ஃபோனாக தான் இருக்குது. அப்போது அவங்க ஆயுத பூஜை அன்னைக்கு பூஜையில் இந்த மொபைல் ஃபோனையும் வைக்கணும். வச்சுட்டு அன்னைக்கு முழுவதும் இந்த ஃபோனை தொடவே கூடாது. மறுநாள் vijayadashami அன்னைக்கு நம்ம மறுபடியும் பூஜை போட்டு தூபதீபம் காட்டி அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். இதை எத்தனை பேர் செய்ய தயாராக இருக்கீங்க? புக்கு கூட வச்சாக்க ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் எடுக்க வேணாம்னு சொல்லுங்கள், நாங்கள் எடுக்காமல் இருந்துக்கிறோம். ஆனால் மொபைல்லாம் அந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே மணி அடித்தா கூட உடனே எடுத்துருவோம் இல்லையா? ஆனால் இந்த இந்த நிகழ்வினுடைய தாற்பயம் என்னென்னா, நம்ம பயன்படுத்திய பொருட்களுக்கு அந்த vijayadashami saraswathipooja அந்த ஒரு நாளாவது ஓய்வு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
அதை ஓய்வு கொடுத்துட்டு அவங்கள கடவுளாக நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் vijayadashami அன்னைக்கு அங்கே மறுபடியும் பூஜை போட்டு அந்த பொருட்களை எடுத்து நம்ம பயன்படுத்துறது தான் அந்த வருடத்திற்கான வெற்றியை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க ஒழுங்காக மொபைல் ஃபோனை முத நாள் பூஜையிலே வச்சுடுங்க. சரி, அடுத்து இந்த படிக்கக்கூடிய குழந்தைங்க vijayadashami அன்னைக்கு புக்கை எடுத்து படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞாபகத்திறன் அப்படிங்கிறது பெருகும். பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்களையும் பலன்களையும் அந்த ஆசீர்வாதத்திற்கு வலு கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த vijayadashami நன்னாள். அதே மாதிரி குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் மனசளவில் ஒரு குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குருவுக்கிட்ட அன்னைக்கு மானசீகமாக ஆசீர்வாதம் வாங்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போய் ஆசீர்வாதம் வாங்கிடுங்க. அன்னைக்கு குருவை பார்த்து குருவுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி குருமுகமாக ஒரு உபதேசத்தை வாங்குறீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நான் கிட்டத்தட்ட பதினோரு வருடமாக இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில வருடங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கோம், அந்த நேரத்தில் அவங்கள பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறப்போ என்ன பண்ணோம், இன்றைக்கி தான் இருக்கே நம்ம மொபைல் கடவுள், வீடியோ கால் போட்டு அவங்கள்ட்ட வீடியோ காலில் பேசி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட நல்ல வார்த்தைகளை, நல்ல ஆசீர்வாதங்களை, நல்ல வாக்குகளை வாங்கிக்கணும். அது வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணிருக்கங்க. முக்கியமாக அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது. அப்பா அம்மா இல்லாதவர்கள், அப்பா அம்மா வயதில் உள்ளவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்கள்ட்ட அவங்களுடைய உருவப்படத்தின் முன்பாவது ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இன்னும் ஒரு இது எதுக்காக இந்த விஜயதசமியில் வெற்றி பெற்றவர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், மகாபாரத காலத்திலேயே இந்த விஜயதசமியினுடைய அந்த நிகழ்வு அப்படிங்கிறது கொண்டாடப்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. பஞ்சபாண்டவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பதினான்கு வருடங்கள் வனவாசம் போகிறாங்க இல்லையா, அதில் கடைசி ஓராண்டுகள் மட்டும் அவங்க உருவத்தை வந்து மறைச்சு வாழணும், அவங்கள தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு இட்ட அந்த கட்டளை. அப்போ என்ன பண்ணுறாங்க, கடைசி அந்த ஒரு வருஷம் அவங்க அஞ்ஞானவாசம் இருக்கிறதுக்காக விராட நாட்டிற்கு போகணும். அவங்க அதுவரை பயன்படுத்திய ஆயுதங்கள் எல்லாம், ஏன்னா இவங்களை பற்றி தெரியும், கௌரவர்களை பற்றி பாண்டவர்களுக்கு தெரியும், இவங்க ஒழுங்காக நம்ம பதினான்கு வருஷம் வனவாசம் முடிச்சுட்டு போனால் மட்டும் நாட்டை கொடுத்துட மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் அவங்கள்ட்ட போர் புரிந்து தான் அந்த நாட்டை நம்ம எழுதி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆயுதங்களை எல்லாம் சிவனுக்கு உரித்தான வன்னி மரத்து பொந்தில் இந்த ஆயுதங்கள் எல்லாம் சேகரித்து வச்சுட்டு அவங்க வந்து அஞ்ஞான வாசத்துக்கு போயிடுறாங்க. ஓராண்டு அஞ்ஞான வாசத்தை முடிச்சுட்டு ஒரு vijayadashami நாளில் வந்து இந்த வன்னி மரத்தை இருபத்தி ஓரு சுற்றுகள் சுற்றி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த ஆயுதத்தை அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க போரில் வெற்றி பெற்றதாகவும், அதற்கு இந்த vijayadashami நாளில் அந்த ஆயுதத்தை எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தது தான் அவங்களுக்கு அந்த முதல் அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது.
எப்படி நம்ம அட்சய திருதியில் ஒரு செயல் தொடங்கினா அது அட்சயமாக வளரும்னு எதிர்பார்க்குறோமோ, அதே மாதிரி இந்த விஜயதசமியில் ஒரு செயலை தொடங்கினா, இன்றைக்கி நாங்கள் வந்து ஜோதிட வகுப்புகள் நிறைய எடுத்துகிட்ருக்கோம். அதில் அந்த அட்சய லக்ன பத்ததிங்கிற ஜோதிட முறையில் தான் நம்ம பலன்கள் பார்க்குறது. லக்னம் வளரும், வயதென்ற லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும், ஏஎல்பி அஸ்ட்ராலஜி மெத்தட். இந்த vijayadashami அன்னைக்கு அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கல்வி. இந்த நாளில் எப்போதுமே வருஷம் வருஷம் இந்த vijayadashami நாளில் எங்களுக்கு நிறைய ஜோதிட வகுப்புக்கு ஆட்கள் சேருவாங்க. ஏன்னா இந்த நாளில் தொடங்கும்போது அவங்களுக்கு இன்னும் அதில் ஒரு நிறைய, அதுவும் தொழில் முறையாக இருக்கிறவங்க இதை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த நாளில் அவங்க தொழில் முறையாக செய்யணும்னு ஆசைப்பட்டு வர்றாங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய தொடக்கம் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடியதாகவே இருக்கும். அதனால் கட்டாயம் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு வித்தையை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு குருவை சந்திக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு குருக்கிட்ட உபதேசம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை உங்களுக்கு இஷ்டமான தேவதையை நீங்கள் வணங்க வேண்டும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த விஜயதசமினால தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய, வெற்றிக்கு விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஜயலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. இந்த வெற்றி வாய்ப்பு இந்த vijayadashami நன்னாளில் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம எல்லாரும் அந்த விஜயதசமியின் அதிதேவதைகளை வணங்கி எல்லாருக்கும் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கணும், வாழ்க்கையில் நல்ல வளமும் அருளும் பொருளும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.